அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மு கலைவாணன். இந்த பகுதியில் pernicious anemia, அதாவது விட்டமின் பி டுவெல்லால் குறைபாடின் காரணமாக வரக்கூடிய இரத்த சோகையை பற்றி பார்க்கலாம். இது வந்து எதுக்கு வருதுன்னா, ஆண்களை விட பெண்களுக்கு வந்து அதிகமாக இந்த இரத்த சோகை பிரச்சனை வரும். ஏன்னா ரத்தத்தோட பயன்பாடு அவங்களுக்கு இன்னும் அதிகமாக தேவைப்படும். அவங்க வந்து ஒரு நாலு பருவத்தில் அவங்க ரத்தத்தோட தேவை அதிகமாக இருக்கும். ஒன்று வந்து வளர்கிற பருவம், இன்னொன்று வந்து ஏஜ் அட்டன் பண்ணுற அந்த ஸ்டேஜில், அடுத்தது அவங்க வந்து ப்ரெக்னென்சியாக இருக்கும்போது, அடுத்தது வந்து பாலூட்டும் ஒரு காலகட்டம். இந்த நாலு காலகட்டத்தில் அவங்களுக்கு வந்து ரத்தத்தோட தேவை ரொம்ப அதிகம். அந்த நேரத்தில் இந்த விட்டமின் பி டுவெல் வந்து குறைவாக இருக்கும்போது அது வந்து இரத்த சோகைக்கும் ஒரு பாத்வே மாதிரி கொண்டு வருது. அப்போ விட்டமின் பி டுவெல் வந்து உடம்புல நல்லா இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அதே போல் ரத்தத்தோட அளவு பெண்களுக்கு வந்து எப்போ எவ்வளோ நார்மல் லெவல்னா ஃபோர்டீன் பாயிண்ட் ஃபைவ் மில்லிகிராம், அதுதான் வந்து ரத்தத்தோட ஒரு நார்மலான அளவு பெண்களுக்கு. ஸோ ஆண்களை விட பெண்களுக்கு இந்த பிரச்சனை ஏற்படும் போது பெண்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போது வேறு என்ன பிரச்சனையால் இது வருதுன்னு பார்த்தோம்னா, குடலில் வந்து குக்கி புழுக்கள் வந்து அதிகமாக இருக்கும்போதும் இந்த பிரச்சனை வருது. வேறு என்னென்னா, கேன்சர் வந்தவங்களுக்கு அந்த லிவரு உள் உறுப்புகள் வந்து பாதிக்கப்பட்டு இரத்த கசிவு ஏற்பட்டு இந்த அனிமிக் வந்து வருது. வேறு என்ன கண்டிஷனில் வருதுன்னா, அதே போல் குடலில் வந்து ஏதாவது முதுமை அடைந்த காலகட்டம், மென்சஸ் வந்து நின்ன காலகட்டம், நின்ன பிறகு என்ன ஆகுனா குடலில் வந்து ஏதாவது இரத்த கசிவு ஏற்பட்டு அதுலேருந்து இந்த மாதிரி அனிமிக் வந்து பிரச்சனை வரும். இன்னொரு விஷயம் என்னென்னா, பீரியட்ஸ் டைமில் வந்து ரொம்ப அதிகமாக பிளட் ஃப்ளோ ஆனாலும் இவங்களுக்கு வந்து அனிமிக்கா வந்து வரும். அப்போது இவங்க வந்து இந்த மாதிரி கண்டிஷன் நமக்கு வருது அப்படி தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி உணவுகள் எடுத்துக்கணும். அதுதான் வந்து ரொம்ப புத்திசாலித்தனம். ஸோ எந்த உணவுகள் வந்து அதிகமாக எடுக்கலாம்னா, விட்டமின் என்ன சி எடுக்கணும். விட்டமின் சியும் அயனும் ரெண்டுமே வந்து ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி. ஸோ விட்டமின் சி இல்லைனாலும் அயன் இருந்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அயன் விட்டமின் சி சேர்ந்து இருக்கணும். அப்போ தான் உடம்புக்கு வந்து ரொம்ப அதிகமான எஃபெக்டிவான ஒரு விஷயம் இருக்கும். அயன் வந்து எதுலலாம் இருக்குன்னா, பசலைக்கீரையில் இருக்குது, முருங்கைக்கீரையில் இருக்குது. இன்றைக்கி இருக்கிற மக்கள் வந்து கீரை அப்படி சொன்னாவே யாரும் சாப்பிட்றதுக்கு தயங்குறாங்க. ஸோ மதிய நேரத்தில் ஏதாவது ஒரு கீரை வகைகள் நம்ம வச்சுக்கணும். இதில் அனிமிக்காக இருக்கிறவங்களுக்கு டெய்லி பசலைக்கீரை ஒரு நாள் விட்டு ஒரு நாள், அடுத்தது முருங்கைக்கீரை எடுத்துக்கலாம், வெந்தயக்கீரை, அரைக்கீரை, இதெல்லாம் வந்து தொடர்ந்து சாப்பிடும்போது இந்த ரத்தத்தோட உற்பத்தி வந்து அதிகமாக இருக்கும்.
அதனால் கீரை வகைகளை ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து சாப்பிடுங்க. அது வந்து டேப்லெட் மாதிரி நினச்சி சாப்பிடுங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க, நான் டேப்லெட்டு கூட சாப்பிட்ருவேன், இந்த மாதிரி கீரையெல்லாம் சாப்பிட்றதுக்கு எனக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாமே ஒரு மைண்ட் செட்டு தான். சில பேருக்கு கீரை வந்து டைஜஷன் ஆகாது, அவங்க வேணால் கொஞ்ச நாள் தவிர்க்கலாம். அதுக்கப்புறம் அப்போ டைஜஷன் ஆகலைன்னா அப்போ வேறு என்ன எடுத்துக்கலாம்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம். அதில் மிக முக்கியம் அத்தி. அத்தி வந்து டெய்லி ஒரு நாளைக்கு அரை பாகம் அது போதும். பேரிச்சம்பழம் ரெண்டு அது எடுத்துக்கலாம். அடுத்தது வந்து பிஸ்தா அது ஒன்று எடுக்கலாம். முந்திரி பருப்பு ஒன்று எடுக்கலாம். பாதாம் வந்து ரெண்டு எடுத்துக்கலாம். இந்த பாதாம் மட்டும் எப்படின்னா நைட்டு வந்து ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் தோல் நீக்கிட்டு சாப்பிடணும். இந்த ப்ரொசீஜரில் வந்து நம்ம ஃபாலோ பண்ணாவே நமக்கு ரத்த உற்பத்தி வந்து நல்லாயிருக்கும். ஸோ இந்த அனிமிக்காக இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும்? சில பேருக்கு கொஞ்சம் வேலை செஞ்சாலும் டயர்ட் ஆகிடுவாங்க. அவங்களால வந்து சுறுசுறுப்பாக இருக்க முடியாது. உடம்பே வந்து ரொம்ப வீக்கான மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் போஸ்ட்போன் பண்ணுவாங்க, நாளைக்கு பண்ணிக்கிறேன், இல்லை அடுத்த வாரம், இந்த தள்ளி போடுற மனப்பாவனை ரொம்ப அதிகமாக இருக்கும். அவங்க வந்து சின்ன விஷயத்துக்கும் வந்து பதட்டப்படுவாங்க. அவங்க ஹார்ட் பீட் வந்து பார்த்திங்கன்னா படபடப்பாக இருக்கும், பால்பிட்டேஷன் சொல்லுவாங்க. அந்த பிரச்சனை வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். சில பேருக்கு வந்து தூக்கமே வராது. இப்போ வந்து செல்ஃபோன்ஸு வந்த பிறகு இந்த நைட்டு தூங்குற டைம் வந்து தானாகவே எக்ஸ்டெண்ட் ஆகுது. சுமாராக ஒரு பத்து மணிக்கு நைட்டு படுக்க போகிறாங்கன்னு வச்சிங்களேன், செல்ஃபோன் பார்க்கறதால அப்படியே டைம் கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகுது. ரெண்டு மணி, ஒரு மணி, நைட்டு மிட் நைட் ஆகுது படுக்கிறதுக்கு. இது கூட பார்த்தீங்கன்னா பிரச்சனையை உண்டாக்கக்கூடியது. அதனால் ஒரு மைண்ட் செட்டு கொண்டு வந்துடுங்க. உங்களுக்கே நீங்கள் வந்து ஒரு ஆர்டர், ஒரு ஷெட்யூல் போட்டுங்க. பத்து மணி ஆனால் செல்லை வந்து சைலண்டில் போட்டு நான் படுத்துருவேன். அந்த மாதிரி நமக்கு நாமே சில விஷயங்களை வந்து சங்கல்பம் மாதிரி எடுத்துக்கணும். அப்போ தான் இந்த அனிமிக் பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வர முடியும். ஸோ தூக்கம் வந்து சரியாக வராது இந்த அனிமிக்காக இருந்தால். சில பேருக்கு உடம்பு வந்து ஒபிசிட்டி ஆகிடும். சில பேர் என்ன நினைக்கிறாங்க, நல்லா சாப்பிட்டு தான் வந்து குண்டாயிட்டேன்னு நினைக்கிறாங்க. இல்லை, ரத்த சோகை பிரச்சனை இருந்தால் கூட அவங்களுக்கு என்ன ஆகும்னா ஒபிசிட்டி வரும். ஸோ அதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். அதே போல் அனிமிக்காக இருக்கிறவங்களுக்கு மனதளவில் பார்த்தோமோ ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப கவனமாக படிக்க முடியாது. படிக்க முடியாதுன்னா கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. ஏதாவது ஞாபக மறதி இருந்துக்கிட்டே இருக்கும். சாவியை வைக்கிறது, வச்ச இடத்த திருப்பி பார்த்தா இல்லை, எங்கே வச்சேன்னு தெரியல, ஹெல்மெட் எங்கேயாவது வச்சிடுறது, சின்ன சின்ன விஷயங்கள் தான். அந்த சின்ன விஷயங்கள் அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டே இல்லை. ஒரு இடத்துல வச்சுருவாங்க, அப்புறம் எங்கே வச்சேன் எங்கே வச்சேன்னு தேடிக்கிட்டே இருப்பாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த விட்டமின் பி டுவெல் டெஃபிஷியன்சியால் வரக்கூடியது தான். ஞாபக மறதி ஒரு பெரிய தொல்லை இந்த pernicious anemia. அதுக்கு தான் வந்து உணவில் வந்து வல்லாரை சேர்த்துக்கலாம். வல்லாரை வந்து மதிய நேரத்தில் அதை எடுக்கிறது ரொம்ப நல்லது. கீரைகளில் நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி இன்னும் சில விஷயங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தூதுவளை, கரிசலாங்கண்ணி. சில பேருக்கு இந்த பேரெல்லாம் கேட்டால் அப்படி ஒரு கீரை இருக்கான்னு கேட்பாங்க.
ஸோ அவங்களுக்கு பீஸாவில் நிறைய வெரைட்டி தெரியும், பர்கரில் நிறைய வெரைட்டி தெரியும். ஆனால் கீரையில் என்ன வெரைட்டின்னு கேட்டால் சொல்ல தெரியாது. அந்த மாதிரி ஒரு கல்ச்சருக்கு நம்ம வந்துட்டோம். இன்றைக்கி உணவே பார்த்திங்கன்னா ஒரு உடம்புக்கூட வலிமைக்காக சாப்பிட்றதோ டேஸ்ட்டுக்காக தான் சாப்பிட்றாங்க. இன்றைக்கி வந்து மிட் நைட்டு பிரியாணி கலாச்சாரம்லாம் மிக அளவில் வந்து பிரசித்தமானது. அந்த மாதிரி ஒரு கல்ச்சரில் இருக்கும். இப்போ மிட் நைட்டில் போய் இந்த பிரியாணி சாப்பிட அந்த காலகட்டத்துக்கு அந்த நேரத்துக்கு ஒரு ஸ்பைஸியாக தெரியும், ஒரு அட்வென்ச்சராக தெரியும். ஆனால் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் அவங்க வந்து இந்த மாதிரி செரிமான கோளாறு பிரச்சனைக்கு உள்ளாவாங்க. மிகப்பெரிய பிரச்சனைக்கு உள்ளாகிற ஒரு கண்டிஷனுக்கு தான் இந்த மிட் நைட் பில் பிரியாணி கல்ச்சர்லாம் போயிட்டு இருக்குது. இந்த ஏன் இதில் சொல்கிறேன்னா, இந்த அனிமிக்கா இருக்கிறவங்களுக்கு பசியும் வந்து சில டைம் வந்து சரியாகவே எடுக்காது. அதுவும் மிகப்பெரிய பிரச்சனை. அதனால் அன் அன்டைம் சரியான டைமுக்கு சாப்பிட மாட்டாங்க. சில பேர் வந்து காலையில் வந்து டிஃபனை வந்து ஸ்கிப் பண்ணுவாங்க. எனக்கு வந்து ஸ்கூல் போகிறவங்களா இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறவங்க, இல்லை ஹவுஸ் ஒய்ஃப் கூட பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் சமைச்சு வேலைக்கு அனுப்பிட்டு அவங்க வந்து ஃப்ரீயாக இருக்கிறது பார்த்திங்கன்னா மத்தியானம் லஞ்ச் வரைக்கும் ஆயிடுது. அப்போது அப்படிலாம் இருக்கக்கூடாது. கரெக்டாக டிஃபனுக்குலாம் டைமுக்கு சாப்பிடணும். எட்டு மணி காலையில் ஏழுலேருந்து ஒம்பது மணி வச்சுக்கோங்க. அந்த டைமுக்குள்ளே டிஃபனை வந்து முடிச்சிடணும். மத்தியானம் லஞ்ச் வந்து பன்னெண்டுலேருந்து ஒன்று, டின்னர் வந்து ஏழு மணிலேருந்து எட்டு மணி. இப்படி ஒரு ஷெட்யூல் போட்டு இருக்கும்போது நம்ம ஒரு நாள் ரெண்டு நாள் ஸ்கிப் ஆனாலும் அந்த ஷெட்யூலுக்குள்ளே ஃபாலோ பண்ணுவோம். தொடர்ந்து ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண நமக்கு ரொம்ப இந்த மாதிரி விட்டமின் பி டுவெல் டெஃபிஷியன்ஸால் வரக்கூடிய pernicious அனிமியாக்கெல்லாம் ஒரு கிஃப்ட்டு தான். ஏன்னா நம்ம சாப்பிட்ற உணவு தான் ரத்தமாக மாறும். ஸோ சரியான உணவு இல்லை, இல்லை உணவே சரியாக எடுத்துக்கல, உணவு பற்றாக்குறை. ஏன்னா இந்த ஊட்டச்சத்து குறைபாடு கூட இந்த அனிமிக்கு வந்து மிக முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். விட்டமின் சி சார்ந்த உணவுகள் எடுக்கணும். நெல்லிக்காயில் இருக்குது, இதெல்லாம் வந்து நம்ம நெல்லிக்காய் வந்து டெய்லி ஒன்று சாப்பிடணும். அது வந்து ஆறு சுவையும் இருக்கிற ஒரு விஷயம் இந்த நெல்லிக்காயில் மட்டும். அதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து முத்திரைகளும் உண்டு. முத்திரைகள் வந்து கணேச முத்திரைன்னு பேர். இந்த முத்திரை பண்ணும்போது இந்த pernicious anemia வரக்கூடிய படபடப்பு, அந்த ஹார்ட் பால்பிட்டேஷன்லாம் வந்து நல்லபடியாக சரியாகும். அந்த கணேச முத்திரை எப்படின்னா ரெண்டு கைகளை இப்படி இணைச்சிக்கணும். இணைச்சி இந்த மாதிரி பொசிஷனில் வச்சுக்கிட்டோம். இந்த பொசிஷனில் வச்சுட்டு மூச்சு உள்ளே இருக்கும். மூச்சை உள்ளே இருக்கும்போது பொசிஷன் அப்படியே இருக்கும். மூச்சை வெளியே விடும் போது ரெண்டு கையும் நல்லா பிடிச்சி இழுக்கணும். இழுத்துட்டு அப்புறம் இந்த பொசிஷன் பண்ணணும். மூச்சை உள்ளே இருக்கும்போது ஹேண்ட்ஸ் வந்து நார்மலாக இருக்கணும். மூச்சு வெளியே விடும் போது ரெண்டும் நல்லா இறுகி ரெண்டு கையும் பிடிச்சி இழுக்கிற மாதிரி இந்த பொசிஷன் பண்ணணும். அப்போ திருப்பி நார்மல் பண்ணணும். இந்த மாதிரி ஆறு முறை பண்ணால் போதும்.
ஒரு நாளைக்கு காலையில் ஒரு ஆறு முறை, ஈவினிங் ஒரு ஆறு முறை, ஆறு முறை. இதனால் என்ன பெனிஃபிட்னா ஹார்ட்டோட ஃபங்க்ஷன் வந்து நல்லாயிருக்கும். இந்த pernicious anemia இந்த பால்பிட்டேஷன் பிரச்சனைகள் வந்து வராது. ஏன்னா இந்த அனிமியா வந்து அப்படியே கண்டுக்காமல் நீங்கள் போனீங்கன்னா எதிர்காலத்தில் வந்து ஹார்ட் ஃபெயிலியர், இருதயம் வந்து செயல் இழப்பு, அந்த ஒரு கண்டிஷன் கொண்டு போய் விட்டுடும். அது வராமல் தடுக்கிறது இந்த கணேச முத்ரா வந்து பயன்படும். ஸோ எதெல்லாம் உணவு சாப்பிடக்கூடாதுன்னா இந்த வறுத்தது, பொரிச்சது, ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு இதெல்லாமே வந்து எடுக்கக்கூடாது. இதெல்லாம் எடுக்காமல் இருந்தாவே இந்த பிரச்சனை வந்து ரொம்ப தீவிரமாகாமல் பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.